கதை ஆரம்பிக்கும் முன்பு முருகனை அழைத்து ஆவாகனம் செய்தல். முருகன் மூல மந்திரம்: ஓம் ஷௌம் சரவணபவ ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் ஷௌம் நமஹ. முருகன் காயத்ரி மந்திரம்: ஓம் தத்புருஷாய வித்மஹே மகேஸ்வரபுத்ராய தீமஹி தன்னோ சுப்பிரமணிய பிரசோதயாத். சூரசம்ஹார கதை பாகம் ஒன்பது. தாரகாசூரன் அழிக்கப்படுதல். வீரபாகு கந்தனிடம் நம் தேவப்படைகளுக்கு முன்பு அசுரப்படைகள் குறைந்த நேரத்திலேயே அழிவை நோக்கி சென்றுவிடும் என்று இருமாப்புடன் கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் கந்தப்பெருமான் எதிரியை எப்பொழுதும் குறைவாக எடை போடக்கூடாது என்றும் அவ்விதம் இருக்குமாயின் வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியமாகிவிடும். ஆகவே நாம் சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும் என்றும் உரைத்தார். கந்தப்பெருமான் வீரபாகுவிடம் படைகளில் பாதியை அழைத்து கொன்று தாரகாசூரனின் கோட்டைக்குள் சென்று அவனை வெற்றி கொள்ள வேண்டும் என்று உரைத்தார். வீரபாகுவும் படைகளில் பாதியை அழைத்து கொண்டு தாரகாசூரனின் அரண்மனையை நோக்கி சென்றார். வீரபாகு வருவதை அறிந்த தாரகாசூரனும் தனது படையை நிறுத்தி அவர்களின் படையை அழிக்கவும் தொடங்கினார். இரு படைகளும் நேருக்கு நேர் போரிட்டு கொண்டே இருந்தன. தாரகாசூரனின் அனைத்து அஸ்திரங்களும் வீரபாகு முறியடித்து கொண்டே இருந்தார். வீரபாகுவின் அனைத்து விதமான அஸ்திரங்களையும் தாரகாசூரனும் முறியடித்து கொண்டு இருவரும் சமநிலையில் இருந்து போர் புரிந்து கொண்டிருந்தனர். பின் வீரபாகு தாரகாசுரனிடம், என் பிரபுவிடம் சரணடைவதே உனக்கு நன்மை அளிக்கும் என்று கூறினார். ஆனால் தாரகாசூரன் இனியும் தாமதிக்கக்கூடாது என வீரபாகுவை கொல்ல முற்பட்டான். வீரபாகு அவரின் தாக்குதலை எதிர்கொண்டு வெற்றியும் அடைந்தார். பின் வீரபாகுவின் ஒவ்வொரு தாக்குதலும் தாரகாசூரனின் மாய வித்தைகளை கடந்து அவரை தாக்கத் தொடங்கின. இவர்களை தாக்கி அழிக்க முடியாது என்று அறிந்த தாரகாசூரன் தனது மாய சக்தியால் ஒரு பெரிய மலையாய் உருவாகி தனது சகோதரனின் நகரத்திற்குள் எவரும் நுழையா வண்ணம் மாபெரும் கவசமாக அமைந்து கொண்டிருந்தான். மலைப்பகுதியில் தான் தாரகாசூ மலைப்பகுதியில்தான் தாரகாசூரன் உள்ளான் என்பதை அறிந்த தேவர்கள் அசுரனின் பகுதியில் நுழைந்த உடனே மலையின் நுழைவாயில் உடனடியாக மூடப்பட்டு வேறொரு பக்கமாக திறந்து கொண்டது. வாயிலின் வழியாக சென்றவர்கள் நிலை என்னவாயிற்று என்பது தெரியாமல் அனைத்து தேவர்களும் புரியாமல் நின்று கொண்டிருந்தனர்.
மலையின் உள்ளே அகப்பட்ட வீரபாகு முதலிய தேவர்கள் வெளிச்சமில்லாத அப்பகுதியில் என்ன செய்வது என்று புரியாமல் முருகப்பெருமானை எண்ணி வணங்கத் தொடங்கினர். தனது தாயிடம் பெற்ற வேலை கையில் ஏந்திய வண்ணம் மலைப்பகுதி இருக்கும் பகுதியை அடைந்து மலையான தாரகாசூரனை நோக்கி தனது வேலினை எய்தார் முருகப்பெருமான். வேலானது தாரகாசூரனின் மாய வித்தைகளை அழித்து அவனையும் கொன்றது. அங்கு அகப்பட்ட தேவர்கள் அனைவரும் விடுதலை பெற்று முருகப்பெருமானை வணங்கினர். அடுத்ததாக சிங்கமுகன் அழிக்கப்படுதல். தனது சகோதரனான தாரகாசூரன் அழிக்கப்பட்டதை அறிந்த சூரபத்மனும் சிங்கமுகசூரனும் மிகுந்த சினம் கொண்டு கந்தனை அழிக்க வேண்டும் என்று போரில் மிகுந்த ஆவேசத்துடன் இறங்கினர். சூரபத்மன் போரில் சிங்கமுகன் அவரை தடுத்து நானே முருகனை வதம் புரிகிறேன் என்று உரைத்து தனது சகோதரனான தாரகாசூரனை கொன்றவரை தேடி மிகுந்த கோபத்துடனும் ஆவேசத்துடனும் போர் நடக்கும் இடத்திற்கு சென்று போர் புரிய தொடங்கினான். தேவ வீரர்கள் அனைவரும் சிங்கமுகனின் மீது ஒவ்வொரு அம்பினையும் தொடுக்க அவரின் தலையானது கீழே விழுந்து கொண்டே இருந்தது. ஆனாலும் சிங்கமுகன் மாய தந்திர கதைகளை பிரயோகப்படுத்தி திரும்பவும் வேறொரு தலையை உருவாக்கி அவர்களை விட பலசாலியுடன் போர் புரிய தொடங்கினான். சிங்கமுகாசுரனின் ஒவ்வொரு தலையும் கீழே விழும்போது வேறொரு தலை உருவாக்கும் விதத்தில் வரம் பெற்று உள்ளான் என்பதை அறிந்த தேவ வீரர்கள் அவனை அழிப்பது எளிமையானது அல்ல என்பதனை உணர்ந்தனர். பாகம் ஒன்பது முடிந்தது. பாகம் பத்து. தேவ வீரர்கள் அனைவரும் கந்தனை எண்ணி தியானிக்க கந்தப்பெருமானும் அவ்விடம் தோன்றி தன்னிடம் உள்ள வேலினை சிங்கமுகனின் மார்பு பகுதியை நோக்கி எய்தார். வேல் வந்த வேகத்தில் சிங்கமுகனின் நெஞ்சு பகுதியில் மிகவும் ஆழமாக பாய்ந்து அவனை அழித்து பின் அது மீண்டும் கந்தனின் கரங்களில் வந்து சேர்ந்தது. எனவே அவ்வளவு தலை கீழே விழுந்து விழுந்து உருவாகியும் கடைசியில் முருகனுடைய வேலால் அவர் நெஞ்சில் வேலை எய்தி தான் அவர் சாகப்படுறாரு. அடுத்ததாக பானுகோபன் அழிக்கப்படுதல். தனது சகோதரனான தாரகாசுரனையும் பின்பு சிங்கமுகனையும் அழித்து அசுரனின் சேனைகள் யாவும் அழிந்த பின்பும் சூரபத்மனின் ஆணவம் என்பது குறையவே இல்லை. கந்தனை அழிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் அவனிடம் அதிகரித்து கொண்டே இருந்தது. அந்நேரத்தில் சூரபத்மனின் மகனான பானுகோபன் தான் போருக்கு சென்று வர அனுமதி வேண்டி நின்றான். மாய வித்தைகள் பல அறிந்தவனும் தனது மகனான பானுகோபன் எதிரியை நோக்கி போருக்கு செல்ல அனுமதி அளித்தான் சூரபத்மன். மாய வித்தைகள் பல அறிந்து அதை பயன்படுத்தியும் எதிரில் நின்ற கந்தனை வெற்றி கொள்ள முடியாமல் கந்தப்பெருமானால் அழிக்கப்படுகின்றான் பானுகோபன்.
அதனால் சூரபத்மன் போருக்கு செல்லுதல். தனது மகனும் இறந்தான் என்ற செய்தியை கேட்டதும் இனியும் அமைதி காத்தல் ஆகாது என்று சூரபத்மன் தானே எதிரியை கொல்ல போர்க்களத்தை நோக்கி விரைந்து சென்றான். அங்கே எதிராளியை கண்ட சூரபத்மன் அவரை கொல்லும் விதத்தில் பலவிதமான அம்புகளை தொடுத்தான். அவைகள் யாவற்றையும் கந்த பெருமான் தனது கடைக்கண் பார்வையால் அழித்து எறிந்தார். சூரபத்மன் தனது மாய பலத்தினால் பல உருவங்கள் எடுத்தும் முருகப்பெருமானை நோக்கி போர் தொடுத்து கொண்டே இருந்தான். எதிரிகளிடத்தில் கருணை கொண்ட கருணாநிதியின் மகளான மகனான கந்தன் சூரபத்மனின் செயல்களைக் கண்டு சினம் கொள்ளாமல் சூரபத்மனிடம் நீர் சிறைப்பிடித்து வைத்துள்ள தேவர்களை விடுவித்தால் நீ உயிர் வாழலாம் என்று எடுத்து கூறினார். அந்த பொழுதில் தன்னை அழிக்க வந்தவன் யார் என்று உணர்ந்து கொண்டான் அசுரன். ஒரு சிறு பாலகனை கொல்வது என் வீரத்திற்கு முறையாகுமா என எண்ணினான். ஆனால் சூரபத்மன் கொண்ட ஆணவம் கந்தனின் அருளையும் அறிவுரையையும் ஏற்க மறுத்தது. அவன் மீண்டும் மீண்டும் கந்தனை கொல்லும் நோக்கம் இல்லாமல் எதிர்த்து போர் புரிய விருப்பம் கொண்டவனாக போர் புரிய தொடங்கினான். முருகனின் உருவத்தையும் தோற்றத்தையும் கண்டு, சிறு பாலகனே, இங்கு நில்லாமல் ஓடிவிடு, இல்லையேல் உன் அழிவு உறுதியாகிவிடும் என்று ஏளனப்படுத்தி அவரை பயம் கொள்ளும் நோக்குடன் தனது மாய சக்திகள் மூலம் மாபெரும் அலைகள் கொண்ட கடலாக உருமாறி பயப்படுத்தத் தொடங்கினான் அசுரன். அந்த அலைகள் கொண்ட கடல்களின் மீது முருகன் சக்தி வாய்ந்த அம்புகளை எய்தார். அந்த அம்புகளின் சக்தியால் கடல் சிறிதாகவே தோன்றவே அவன் தன் மாய சக்தியால் மாபெரும் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிகப்பெரிய அலைகளை கொண்டு கந்தனை பயப்படுத்தும் நோக்குடன் அவன் அருகே அலைகளை தோற்றுவித்தான். ஆனால் கந்தன் சிறிதும் தாமதிக்காமல் அவனின் மீது நூற்றுக்கணக்கான அம்புகளை எய்தார். பாகம் பத்து முடிந்தது. இறுதியாக சூரபத்மனை எவ்வாறு அழிக்கிறாரு அப்படின்றது தான் வந்து கடைசி ஆறாம் நாளான சூரசம்ஹார நிகழ்வு. அதை பாகம் பதினொன்றில் பார்க்கலாம்.